வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஜய் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விஜய் என்றாலே குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி பிடித்த நடிகர் என்றே கூற வேண்டும். விஜய் குழந்தை காலத்தில் இருந்தபொழுது தன்னுடைய தந்தையின் படங்களில் நடித்து வந்தவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். பின்னர் முதன்மை நடிகராக நடிக்க தொடங்கினார். முதன்மை நடிகராக அவர் நடித்த முதல் திரைப்படம் நாளைய தீர்ப்பு. பின்னர் அவரது தந்தையின் இயக்கத்தில் முதன்மை நடிகராக பல படங்களில் நடிக்க தொடங்கினார். இவர் 1984இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். 10 வயதில் வெற்றி இவருக்கு 1984இல் என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக விஜய் தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். பிறகு குடும்பம் 1984இல் நடித்தார். வசந்த ராகம் என்ற திரைப்படத்தில் 1986, சட்டம் ஒரு விளையாட்டு என்ற திரைப்படத்தில் 1987இல் நடித்தார். எங்கள் நீதி என்ற திரைப்படத்தில் 1988இல் இவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ரஜினிகாந்தின் முன்னணி நடிகராக நடித்த நான் சிகப்பு மனிதன் என்ற திரைப்படத்தில் 1985இல் படத்திலும் விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். இவர் தந்தையின் இயக்கத்தில் இப்படங்களை நடிக்கத் தொடங்கினார். குழந்தை நட்சத்திரமாக தோன்றி பிறகு விஜய் தன் 18ஆம் வயதில் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தில் 1992இல் படத்தில் முன்னணி நடிகராக அறிமுகமானார். விஜய் விஜயகாந்துடன் செந்தூர பாண்டி என்ற திரைப்படத்தில் 1903இல் படத்தில் இணைந்து நடித்தார். இப்படம் நல்ல வசூல் செய்தது. 1994இல் இவர் ரசிகன் படத்தில் தோன்றினார். இதுவும் நல்ல வசூல் செய்தது. இளைய தளபதி என்ற அடைமொழி விஜய்க்கு வழங்கப்பட்ட முதல் படம் இதுதான். இந்த அடைமொழி பிற்காலத்தில் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்களின் மத்தியில் பிரபலமாக விளங்கியது. இவர் தேவா மற்றும் ராஜாவின் பார்வையிலேயே என்ற படங்கள் முன்னணி நடிகராக நடித்திருந்தார். விஜய் சார் அவர்கள் தனது 10வது வயதில் வெற்றி பெற்றது. 1984இல் பெற்ற திரைப்படங்கள் குழந்தை நடிகராக இவர் அறிமுகம் ஆனார். தனது தந்தை இயக்கத்தில் இது எங்கள் நியதி என்ற திரைப்படம் 1988இல் திரைப்படம் இவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். பின்னர் 18ஆம் வயதில் தன் தந்தையின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தை 1992இல் நடித்து முடித்தார். இதில் இவர் முதன்மை நடிகராக நடித்திருந்தார். விஜய் அவர்கள் 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி சென்னையில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் ஜோசப் விஜய் ஆகும். இவர் கிறிஸ்துவ வேளாளர் குலத்தை சார்ந்தவர். இவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர். இவர் ஒரு தமிழ் திரைப்பட இயக்குனர் ஆவார். இவருடைய தாயார் சோபா. இவர் ஒரு பின்னணி பாடகியாக இருக்கிறார். கர்நாடக பாடகியாகவும் இருக்கிறார்.
விஜய் தனது குழந்தை பருவம் முழுவதும் சென்னையில் கழித்தார். விஜய் தொடக்கத்தில் கோடம்பாக்கத்தில் உள்ள பாத்திமா உயர்நிலைப் பள்ளியில் தன் படிப்பை தொடங்கினார். பின்னர் விருகம்பாக்கத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படிப்பை முடித்தார். பின்னர் லயோலா காலேஜில் பட்ட படிப்பை படித்தார். விஜய் 1999ஆம் ஆண்டு சங்கீதா என்ற பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவரது திருமணம் இந்து மற்றும் கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடந்தது. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளன. 2000ஆம் ஆண்டு பிறந்தவர் ஆண் குழந்தை சஞ்சய், 2005இல் பிறந்தவர் திவ்யா சாஷா என்னும் பெண் குழந்தை. இவருக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது விஜய் அவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.